Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து காலி ஆகிடுச்சு. நானும் அரைச்சி வைக்கணும்னு நினைப்பேன், ஆனால் மறந்துடுவேன். அப்பப்போ வந்து அரைக்க முடியல. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி வந்து அதிகமாகவே வாங்கி அரைச்சிட்டேன். கொஞ்சமாக தான் அரைப்பேன், அது சீக்கிரமாகவே தீர்ந்து போயிடும். ஒரு கால் கிலோ வந்து பூண்டு வாங்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் அரைச்சா போதும். கால் கிலோவுக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது இருந்தால் கூட ஓகே. இஞ்சி விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நம்ம சமைக்கும் போது ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அது எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சிட்டு வந்து பாட்டிலில் வந்து எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து இன்னுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. சமையல் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீந்துச்சுன்னா வேறு ஏதாச்சும் வேறு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து ரெண்டு தக்காளி வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் வந்து இந்த நீல வாட்டில் வந்து கட் பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு லவங்கெலாம் போட்டுட்டு இந்த நாலு கட் பண்ண வெங்காயமும் வந்து ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் இருக்குது, அது எல்லாமே இது கூட சேர்த்துட்டேன். நல்லா வந்து கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு வந்து கலர் மாறுறதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தக்காளி வந்து போட்டுட்டேன். டைம் ஆகிடுச்சுன்றதுனால எல்லாமே நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். அது கொஞ்சம் கரெக்டாக வெந்து வந்துடுன்றதுனால தனித்தனியாக வேக வேண்டியதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். தக்காளியும் போட்டுட்டேன், மஷ்ரூம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து புதினா இருந்தது, புதினாவுமே வந்து போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாகவே போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடிக்கிறேன். பக்கத்தில் வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். அது கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிடுன்றதுனால வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணிலாம் வந்து கொஞ்சம் வத்திருச்சு. நான் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் போட்டிருக்கேன். நார்மலான வந்து சாப்பாட்டு அரிசியும் போட்டுக்கலாம். சாப்பாட்டு அரிசி வந்து நம்ம போட்டோம் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால ஒரு ஹாஃப் கப்பு வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். சீரக சம்பா இல்லைனா வந்து பிரியாணி அரிசின்னா வந்து நம்ம ஒன்றரை கப்பு ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். அரிசி போட்டு முடிஞ்ச உடனே வந்து குக்கர் வந்து மூட வேணாம். கொஞ்ச நேரம் கழித்து வந்து கொதிக்கும் போது தான் அது வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண முடியும். எல்லாமே கரெக்டாக இருந்தது. கடைசியாக வந்து லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் விசில் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் தயிர் வந்து ஊற்றவே இல்லை. தயிர் வேணான்றதுனால வந்து லெமன் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். தயிர் வந்து பச்சடி போட்டிருக்கேன். கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் அது அந்த ப்ரெஷர்லாம் அடங்குனதுக்கப்புறமா பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தோம். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. நம்ம எல்லா நாளும் வந்து நான்வெஜ் செய்ய முடியாது. அப்போ வந்து நமக்கு நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கூட இந்த வந்து மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. சிம்பிளாக இருந்தது, ஆனால் டேஸ்டியாகவும் இருந்தது. தயிர் பச்சடி போட்டுட்டு ரோஷனுக்கு வந்து வெள்ளரிக்காய் கேட்டான், அதனால் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டு நானுமே வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே வந்து ஃபுல் டே ஸ்கூல் இருந்தது. ரோஷன் வந்து ரோஸ் மில்க் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவன் தான் சீரமே வாங்கினான். சரி, அதனால் அவனுக்கு சர்க்கரைலாம் போட்டு ஏற்கனவே வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன்.
காய்ச்சின பால் வந்து தண்ணிலாம் அந்த அளவுக்குலாம் ஊற்றவே இல்லை. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணுன்றதுனால வந்து மில்க் வந்து சீ சாரி சீரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிட்டேன். நித்தி வந்து ரோஸ் மில்க்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். சரி அவளுக்கு மட்டும் வந்து சாத்துக்குடியில் வந்து ஜூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாலும் என்னமோ தான் வந்து மாதுளம்பழம் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். வாங்கிட்டு வந்த பழமெல்லாம் காலி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து வெயில் டைம்ன்றதுனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பழம் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். தினமுமே வந்து பழமாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் வந்து அதை ஜூஸ் போடலாம், இல்லை ஸ்மூத்தி மாதிரி பண்ணி கொடுத்தா கூட குடிச்சிருவாங்க. அதனால் எல்லா நாளுமே வந்து வெயில் டைம்ன்றதுனால தினமுமே முடிஞ்ச அளவுக்கு நான் ஜூஸ் போட்டு வச்சுட்டு போயிடுவேன். அவங்க வெயில் டைமில் வந்து குடிச்சிருவாங்களா இல்லை வந்து காலையில் குடிப்பாங்களா எனக்கு தெரியாது. நான் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணால் இல்லைம்மா இப்போ தான்மா குடிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்களா என்னென்னு தெரியாது. சரி பரவாயில்ல எப்போ குடித்தாலும் பரவாயில்ல குடிச்சிட்றாங்களா அப்படின்ற மாதிரி விட்டுருவேன். இடையில மட்டும் ஃபோன் பண்ணி பேசுவேன். ஏன்னா வீட்டில் இருக்காங்கன்றதுனால ஃபோன் பண்ணி பேசுவேன். அவங்களுமே வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. சரி கொஞ்சம் துணி மடிக்கிற வேலைலாம் இருந்தது. துவைக்கிறது ஒரு வேலைன்னா அது மடிக்கிறது ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்கும். சரி அதெல்லாம் சும்மா வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டே இருந்தேன்.
வீட்டில் வந்து ஒரு ரெண்டு வேலை பார்க்கும்போது வந்து ஃபோன் பார்த்துட்டே வேலை செஞ்சால் தான் செய்ய முடியும். ஒன்று வந்து துணியை வந்து மடிக்கணுன்னும் போது வந்து அப்போ தான் கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்து நம்ம கீழே உட்காந்து துணி மடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பாத்திரம் கழுவணும். பாத்திரம் கழுவுனா ரொம்ப நேரம் வந்து அங்கேயே நின்றுட்டு பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து பாத்திரம் வந்து சமைக்கும் போதே கழுவி வச்சுருவாங்க. எங்கள் அம்மாவுமே திட்டுவாங்க, வேலைக்கு போகிற அந்த சும்மா வந்து சமைக்கும் போதே அந்த பாத்திரத்தை கழுவி வச்சா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவங்க ஈஸியாக சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி தினமே நம்மளாலலாம் செய்யவே முடியாது. செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து ரோஷனே ரெடி பண்ணும். ரோஷன் வந்து அவனே ரெடி ஆகிடுவான். நித்தி வந்து ரெடி பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி அவங்களையும் குளிக்க வைக்கணும். எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணுன்றதுனால வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதையும் வந்து நம்ம செய்ய முடியும். இதில் வந்து இடையில வந்து பாத்திரம்லாம் கழுவ முடியாதுன்றதுனால அப்படியே விட்டு போயிடுவேன். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நைட்டு தான் பகல். நான் வந்து தோணும் போது வந்து நைட்டில் தான் உட்காந்து இவங்க எல்லாம் தூங்கிடுவாங்க. இவங்க எல்லாம் உள்ளே போனாங்கன்னா அதுக்கப்புறம் நான் உட்காந்து ஃப்ரீயாக இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். இவங்க கூட கத்திட்டே எல்லாம் வேலையே பார்க்க முடியாது. அதனால் இவங்க தூங்கினதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சுருவேன். எதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருக்கோ அந்த வேலையெல்லாமே நைட்டில் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருவேன். அது அது கூட தோணணும், தோணால் மட்டும்தான் செய்ய முடியும். எல்லா நாள்லாம் வந்து நைட்டில் நம்மளை வந்து கண்ணு முழிச்சிட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டுலாம் செய்ய முடியாது. மாதத்துல ஒரு டைம் வந்து வீடு வந்து டீப் க்ளீன் பண்ணிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ வந்து அந்த அளவுக்கு கூட வேணாம், சும்மா வாரத்தில் ஒரு நாள் சும்மா தொடச்சி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஏன்னா அந்த வேலையை செய்யும் போது ரொம்ப நேரம் கண்ணு முழிக்கிறதா இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருக்கேன். அது எப்படி அந்த அளவுக்கு வந்து அப்படியே வருமா என்னன்னு தெரியாது, பார்ப்போம். துணி மடிக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டு துடைக்கணும். அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் மட்டும் வந்து அந்த ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன். ஹாலும் வந்து கிச்சனும் வந்து க்ளீன் பண்ணாமே இருக்குது. தொடச்சி விட்டுட்டுனா அடுத்த நாள் வந்து சஷ்டி.
காலையில் வந்து விளக்கு ஏற்றுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து விடியற்காலையில் எழுந்திரிச்சி இந்த வேலையை செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையில் கிளம்ப முடியாதுன்றதுனால வந்து பரவாயில்ல, நைட் கண்ணு முழிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். சஷ்டிக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றுறது வந்து எதுக்காக விளக்கு ஏற்றுறோன்னா வந்து நம்ம குழந்தை இல்லைன்னா மட்டும்தான் வந்து சஷ்டிக்கு வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. சஷ்டிக்கு வந்து எல்லாருமே வந்து விளக்கு ஏற்றலாம். நம்ம வீட்டில் ஏதாச்சும் வந்து காசோட பிரச்சனை, இல்லைன்னா வீடு கட்ட முடியாதவங்க, இல்லை இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கூட கண்டிப்பாக வந்து சஷ்டி அன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றுனா அது எல்லாமே சரியாயிடும். நான் வந்து வெற்றிலையில் வந்து ஆறு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். தாம்பூலத்துலேயே வச்சுருக்கேன். நான் வந்து சஷ்டி கோலம் போட்டுட்டு அதில் தான் வைப்பேன். சரி இந்த டைம் வந்து சரி தாம்பூலம் இருக்குது, அதை தட்டுலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதிலே ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஆறு வெற்றிலையிலுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்குல வந்து ஆறு விளக்கு வந்து முருகருக்காகவே வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண் விளக்குலேயே வந்து இன்னொன்று வந்து இந்த மிஷினோட விளக்கு இருக்கும், அதில் வந்து எண்ணெய் இறங்கிடும் அதிகமாக. இது வந்து கையிலே பண்ணுறது அந்த அளவுக்கு வராது. ஆனால் இதுலேயுமே லைட்டாக எண்ணெய் கசியுது. அதை விட இந்த விளக்கு கொஞ்சம் பரவாயில்லன்றதுனால இதுலேயே வந்து விளக்கேற்றிருக்கேன். நான் இடையில வந்து வேல் மட்டும் தான் வச்சு விளக்கேற்றுவேன். இந்த டைம் வந்து முருகர் வச்சு விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆனால் அந்த விளக்கேற்றும் போது எல்லாமே வந்து ரொம்ப கிட்டமாக இருக்கா, அதனால் வந்து சரி வேணாம்னு சொல்லிட்டு முருகர் வந்து எப்போவுமே இருக்கிற இடத்துலையே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வேல் மட்டும் வந்து வந்து விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சஷ்டி கோலம் போட்டுக்கலாம். சஷ்டி கோலம் வந்து எனக்குமே தெரியாது. நானுமே வந்து ஃபஸ்ட்டுலாம் ஃபோனில் பார்த்து தான் அதுக்கப்புறம் நானுமே கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டால் இது, ஆனால் இந்த கோலம் எனக்கு தெரியும், ஸ்டார் கோலம் தெரியும். ஆனால் இப்போ தான் வந்து இது சஷ்டி கோலன்றது எனக்கு தெரியும். நான் இது வந்து இந்த சஷ்டி விரதம் இரு இருந்ததுலேருந்து தெரியும். இதில் வந்து சரவண பவ ஓம் சொல்லிட்டு சென்டரில் வந்து ஓம் போடணும், சுற்றி வந்து சரவண பவன் போடணும். போட்டுட்டா வந்து இதுதான் சஷ்டி கோலம். முடிஞ்சவங்க வந்து இன்னும் பெருசாக கூட போடுவாங்க. நான் சிம்பிளாக இந்த மாதிரி போட்டுட்டு அந்த இடையில வந்து ஒரு ஒரு எழுத்துலேயும் வந்து ஒரு ஒரு வெத்தலை, அதுக்கப்புறம் விளக்கு வச்சுக்கலாம். நான் வந்து தட்டுலேயே வச்சுருக்கேன் இந்த டைமு. சரி வந்து மல்லி வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி கட்டலான்னு பார்த்தாலும் டைம் ஆயிடுச்சு. சரி வேணாம் அப்படியே வந்து உதிரியாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உதிர்த்தா மாதிரி போட்டுட்டேன். சரி விளக்கு ஏற்றிட்டேன். ஏற்றினா பாருங்கள் ரொம்ப கிட்ட இருக்குது. அதனால சரி வேணான்னு சொல்லிட்டு முருகரை எடுத்து வச்சுட்டு அப்புறம் வேல் மட்டும் வச்சு விளக்கு ஏற்றிருக்கேன். இது வந்து நம்ம வந்து முருகர் கோவில் போகணும், போயிட்டு தான் இங்கே வந்து விளக்கு ஏற்றணும், நம்ம கோவில் போனால் தான் சாமி கும்பிட்டா தான் வந்து நமக்கு வந்து அதனோட பலன் கிடைக்கும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் மனசார வச்சு சாமி கும்பிட்டாலுமே வந்து அதனோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மள வந்து பசங்க இல்லை அப்படின்னா, குழந்தைங்க நம்மளுக்கு இது வரைக்குமே இல்லை, கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா வந்து நம்பிக்கையோடு வந்து சஷ்டி விரதம் இருங்க. முடிஞ்சவங்க வந்து விரதம் இருங்க. ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை நம்மளோட ஹெல்த்தும் பார்த்துட்டு விரதம் இருக்கலாம். அப்படி வந்து குழந்தை இல் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னுவாங்க. கண்டிப்பாக இருந்து பாருங்கள். கோவில் போக முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் வந்து இந்த மாதிரி ஆறு விளக்கு வச்சு கந்த சஷ்டி கவசம் வந்து நம்மளுக்கு படிக்க தெரியல, நமக்கு அதை பற்றி தெரியாதுன்னா கூட நம்ம ஃபோனில் வந்து போட்டு விட்டுட்டு முடிஞ்சால் வந்து நம்ம கூடவே சொல்லலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். ஃபோன்லேயே போட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடலாம். காலையில் வந்து விளக்கேற்றிட்டு ஏதாச்சும் முடிஞ்ச அளவுக்கு எதனா பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட நம்ம வந்து விளக்கேற்றிக்கலாம். அப்புறம் ஈவினிங் டைமில் வந்து விளக்கேற்றிட்டு முடிஞ்சவங்க வந்து ஒரு ரெண்டு வேளை இருப்பாங்க ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க. பசங்க இல்லாதவங்க, குழந்தைங்க இல்லாதவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இல்லை ஒரு வேளை முடிஞ்சால் கூட இருக்கலாம். சாயந்தரமாக வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டில் வந்து சாப்பிட்ருவாங்க. சஷ்டி அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முருகரை வந்து வழிபட்டால் வந்து கை மேலே பலன் கொடுப்பாரு. நம்ம வந்து நம்பிக்கையோடு விளக்கேற்றலாம். குழந்தைங்க வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்றதுனால நான் ரொம்ப நாளாக வந்து சஷ்டி விரதம் இருந்துகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து முருகர் உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலான ஒரு பாப்பாவாக கொடுப்பாரு. அதனால தான் வந்து உங்களை வந்து தள்ளி வைக்கிறாங்க. அதுக்காக வந்து எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு வழி கிடைக்கும். சஷ்டிக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு வந்து நம்ம வந்து வீட்டிலேயே வந்து விளக்கேற்றிக்கலாம். வீட்டில் வந்து விளக்கு ஏற்ற முடியல அப்படின்றவங்க வந்து கோவிலுக்கு கூட போயிட்டு ஆறு நெய் விளக்கு ஏற்றிக்கலாம். நெய் விளக்கு ஏற்றினா இன்னுமே இன்னும் டபுள் மடங்கு வந்து சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்வாங்க. அதனால் வந்து முடிஞ்சவங்க நெய் விளக்கு ஏற்றினாலுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எண்ணெயை விட. ஆனால் நான் வந்து வீட்டில் வந்து சிம்பிளாக தான் நான் சாமி கும்பிட்றேன். அதனால் வந்து நான் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கணுன்னும் போது வந்து நான் கண்டிப்பாக வந்து நெய் விளக்கு தான் ஏற்றுவேன். நான் வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுருக்கேன். நான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிஸ்னஸாக பண்ணணுன்னும் போது வந்து ஹஸ்பண்ட் வந்து ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. நான் வந்து அவர்கிட்ட சொல்லும் போது வந்து அவங்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து வேணும் அப்படின்ற மாதிரி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய வேண்டுதல் வந்து நான் முருகர்கிட்ட தான் வச்சேன். அப்போ தான் வந்து எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து முருகர் வந்து இஷ்ட தெய்வம்னா வந்து முருகர் தான். அந்த அளவுக்கு வந்து முருகர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஒரு சில கோவிலுக்கெல்லாம் போனால் வந்து அந்த சாமி பார்க்கும்போதே நம்ம கண்ணெலாம் கலங்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து முருகர் பார்த்தோன்னே எந்த கோவில் போனாலும் அது அங்கே வந்து முருகர் இருந்தாருன்னா எனக்கு என்னை என்னை அறியாமையே வந்து கண்ணில் தண்ணி வந்துடும். ஒன்று வந்து முருகர், இன்னொன்று வந்து பாபா. பாபாவை நினச்சாலுமே அதே மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து பெருமாள். இவங்க மூணு பேருமே வந்து அந்த கோவில் போயிட்டு நான் அங்கே நின்னாலுமே எனக்கு வந்து தானாக கண்ணில் தண்ணி தான் வரும். அது எதனாலன்னு இது வரைக்குமே எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அழறேனா, இல்லை வந்து எனக்கு இன்னும் கஷ்டம் சரியாக ஆகலைன்றதுனால அழறேனா என்னன்னு எனக்கு தெரியாது, ரீசன் தெரியாது. சஷ்டிக்கு வந்து வெத்தலை வச்சு விளக்கேற்றணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாதுன்றவங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு தெரியும், நான் வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றிருக்கேன், நான் இந்த மாதிரி வழிபாடு வந்து மாதம் மாதமே நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து அதை விடாமல் வந்து மாதம் மாதமே பண்ணிகிட்டே இருங்க. சீக்கிரமாகவே வந்து எல்லாமே சரியாயிடும். நானுமே வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் வரேன். பார்ப்போம், அவர் எவ்வளோ சீக்கிரம் நமக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ட்ரை பண்ணுவோம். அவர் கொடுக்குற வரைக்கும் அவரை விடுற மாதிரி இல்லை. அதனால் நானுமே வந்து விளக்கு ஏற்றிட்டு தான் இருக்கேன். நைட்டுக்கு வந்து நான் இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வேலைக்கும் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து தோசை ஊற்றிட்டு முள்ளங்கி வந்து சட்னி தான் அரைச்சிருக்கேன்.
முள்ளங்கியில் வந்து சட்னி அரைச்சிருக்குன்றது வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது. இது இந்த முள்ளங்கி சட்னி வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து நான் செஞ்சுருக்கேன். ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இதில் வந்து சட்னி அரைச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. இதில் எப்படி சட்னி அரைப்பாங்கன்னு நான் டவுட்டாக கேட்டேன். இதை செஞ்சு பார்த்துட்டு அவங்களும் எனக்கு கொடுத்தாங்க, நீ இதை சாப்பிட்டு பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணு அப்படின்னாங்க. அது அப்போ செஞ்சது சரி இப்போ ஞாபகம் வந்து சரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். இதை நான் எப்படி செஞ்சேன்றதும் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். அந்த முள்ளங்கிலையும் வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணுவாங்கன்றாங்க. நான் வேலை பார்க்குற இடத்துல தான் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் செஞ்சதும் இல்லை, அதை சாப்பிட்டு டேஸ்ட்டும் பார்த்ததில்ல. நான் அவங்ககிட்டயே சொன்னேன், எனக்கு செஞ்சு கொடுங்க, நான் வேணால் சாப்பிட்டு பார்த்துட்டு செய்கிறேன் அப்படின்னு. சரி பார்ப்போம், அவங்க சொல்லியிருக்காங்க, அதே மாதிரியே இன்னொரு டைம் வந்து செஞ்சு பார்க்குறேன். நான் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரி ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.